சொப்பன சுந்தரி நான் தான்.
திருலோகத்து மாந்தானே.
சொப்பன சுந்தரி நான் தான். நான் சொப்பன லோகம் தானே. இல்லாமலே பலிப்பேன், சோம்பல் இல்லாமலே பலிப்பேன். மீண்டும் மீண்டும் தோட்டம் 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 என்று தோன்றினாத தோற்றம். நான் தான் சொப்பன சொப்பன சுந்தரி. உனக்காக மெழுகு மெழுகு
சப்பன சுந்தரி நீதானே. சப்பன சப்பன
ஆ ஆ
அம்மால மாட்டினா அடிக்கிறாருல உங்க அம்மா அரைப்படி மூத்திரமே நான் இங்கே.
ஹாய்,
ஏய் என்ன கேட்டுக்கிற
எந்த ரூமுக்கு போற?
how are you?
ஏண்டி எந்த ரூமுக்கு தான் போற நீ?
இந்த சாமான் முடி, இந்த சாமான் முடி.
ஏன் எதுக்கு?
எந்த ரூமுக்கு போற?
நம்ம வீட்டுக்கு தான், நம்ம அரண்மனைக்கு தான்.
நம்ம வீட்டுக்கா?
போடு.
நம்ம வீடா?
இன்னைக்கு அடிச்சு கீ அவ்வளோ அடிக்கு
சேர்த்தா சொல்ற.
டேய்,
கீ.
ஏய்
என் வீட்டுக்காரர் தானே வர்ற?
ஆமா, அவங்க வீட்டுக்கு காரு தான் அவரு தான்.
கண் தெரிதா பாடுற
இல்ல கட்டிங் மாத்திட்டு இருக்கிறாரு, அதனால தான்.
ஏமா கட்டிங் இல்லை, கண்ணு ஆப்ரேஷன் பண்ணிக்குது, தோல் வச்சுன்னு வந்துக்கிறான்.
கட்டிங்க
இல்லடா,
அப்படியா?
என்ன ஸ்டைலு?
அது ஸ்டைல்.
உங்க அம்மா எங்கடி ஸ்டைலு கேட்குது?
ஆமா, என்ன அப்படி இது இருந்தா என் வீட்டுக்காரர் வந்துக்கிறாரு, பேசிட்டு வரேன்.
ஸ்டைலு இது என்ன ஆணு பாக்கா என்ன வச்சுங்கிற உள்ள?
ஏ மாமா, அப்படி
யாரு மாமா?
என்ன வச்சுங்கிற தெரியல.
நீதான் நீதான் என்ன?
யாரு மாமா? இந்த நாட்டுக்கு யாரு ராணி?
நான் தான்.
மூஞ்சிக்கு மேக்கப் பண்ற செட்டு
நீ தானே?
ஆமா,
நாங்கெல்லாம்
இது, பொட்டு டப்பா.
சும்மா பிச்சைக்கார பசங்க.
பிச்சைக்கார பசங்களா? யாரு நாடு, யாருக்குடி சொந்தம்? ஏய், எங்கிருந்தோ ஓடி வந்த அனாதை நாய
யோ
ஒன்னங்கால என்ன கூட்டி வச்சான், அதெல்லாம் மறந்துட்டு போடான்றதும் பாடான்றதும். ஏய் உதறா பாடுறா, உதறா பாடுறா, உதறா பாடுறா.
அவ வந்துருவா, அவளுக்கு என்ன கிடையாது. நான் ஒரு நாட்டிக்கா செல்லவா எவ்வளோ அழகாக்கிறேன் நான்.
அதெல்லாமா இந்த இதை போட்டுக்க.
கண்ணாடி கொடு.
இல்ல போனது பெருசாகிடும், நீ போட்டுனா முன்னே ஒரு கண்ணாடி ஓயிச்சிட்டேன்.
என்ன போடு. எவ்வளோ அழகாக்கிறேன் நான், மிலிட்ரிக்கார மாரி.
ஏன்டா இந்த ஆள் அடிக்கிறடி எப்படி தெரியுமா இருக்குதுடா?
எப்படி இருக்குது?
என்னத்துக்குடா எங்கன்னா தூக்க மாட்டேங்குது, சாகக்கூடாது.
என்ன அது புண்ணியம்? ஏன் யார் சாகணும்?
ஒரு ஆம்பளை அடிச்சா பொம்பளை ஐயோ குயாடு கத்தணும்.
கத்தனா
நாலாவது வீட்டுல இருக்கிற பொம்பளை வந்து கேட்கணும்,
என்ன கேட்கணும்?
எழுந்து ஓடியாண்ணா.
ஏன்டி என்னடி ஆச்சு அவ வீட்டுல, என்னடி ஏன் அப்படி சத்தம் போடுறாரு?
என்னடி நான் சத்தம் சத்தமாக்குது? ஆ ஆ ஏண்டியா ஆம்பளை அடிச்சா பொம்பளை வந்து ஐயோ ஐயோன்னு கத்துவா.
அடிக்கிற மாதிரி துணி துவைக்கிற மாதிரி.
தேவடியா கத்த மாட்டாடி, தேவடியா போடி.
யார பார்த்து தேவடியான்னு கேட்கிறேன்?
அண்ணா
டேய், நானா தேவடியா?
ஏய் பாரு யாருடே
இந்த முந்தாடி நான் ஒருத்தருக்கே போட்டுனடா பையன்.
ஆமா, இந்த கலர் கட்டும்போது ஒருத்தனுக்கு போடுவான், பச்சை கலர் கட்டினா அது ஒருத்தனுக்கு போடுவான், மஞ்சள் கலர் கட்டினா அது ஒருத்தனுக்கு போடுவான்.
எனக்கா போட்ட? ஆ ஆ அதானே
தேவடியா லோபர் மூஞ்சி வச்சு அடிக்கிறா போற நல்லா
No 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 no.
அண்ணா, இவதான் என்னை ஏமாத்தினவ.
ஏமா மூஞ்சாட்டம்.
பாபா இழுச்சு புடிச்சு செல்ராஜியா, செல்ராஜ் ஓ மூத்தாரா.
இழுத்து புடிச்சா செல்ராஜா
விழுப்புரம் மாவட்டத்துக்கே பேரு.
அடியில போடு. அம்மால அடிச்சு சூட்ட நீ
அட்ரா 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 அட்ரா. அச்சுக்கடா வாடா, அச்சுக்கடா வாடா, அச்சுக்கடா வாடா, அச்சுக்கடா.
தூக்கு உன்னை தூக்கு உன்னை தூக்கு உன்னை தூக்கு.
அச்சுக்க சொல்றான் வாடா, அச்சுக்க சொல்றான்.
சி புத்தி அவன் பொம்மை வந்தாம
அப்பா கால்ல அடிக்காதீங்கப்பா, வலிக்கும். கால்ல அடிக்காதுப்பா, கால்ல அடிக்காதுப்பா, வலிக்கும்.
ஏமா மாப்பிள்ளை உன்னை அடிக்கிறமா? காலில் ஓடியா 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 காலில் அடிக்கிறேன். டேய், அண்ணன் தம்பிங்க அடிக்கிறானுங்க பாரு அடி.
கால்ல அடிக்காதுப்பா.
எப்படி
இந்த பழைய சாதத்துல உப்பு போடாம சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சப்புன்னு அந்த பழைய சாதத்தா கூட
அந்த மாதிரி அடிக்கிறான் பாருடா.
பழைய சாதத்துல உப்பு போடாம சாப்பிடுற மாதிரி இருக்குதா?
ஆமா,
அந்த பழைய சாதத்துல ஒரு பச்சை மிளகா கிடைச்சா எப்படி இருக்கும்?
காரமா இருக்கும்.
அங்கிறேன் மத்த எனக்கு தப்பிக்க முடியாது. அவ வேகத்தை அடக்குதுடி. வாடகைட்டு மானாக்க போறப்பு மலையனோரா கட்டி இருந்தேன். எனக்கு தாவு நல்ல தாயே வரும் போதுமா.
சத்யா,
சத்யாவா? ஐயோ,
ஹாய்
அடி டப்பா, அடி டோலு, அடி லில்லி, லோபன் பேப்பர் பைபஸ் கலந்தோடம் கலந்தோடம். நலந்தானா நலந்தானா, உடலும் உள்ளமும் நலந்தானா, உடலும் உள்ளமும் நலந்தானா.
யாரு போறியா?
ஏய் நஜிதரிதம் தரும் தரம் தரத்தராரே, நஜிதரிதம் தர தர தரத்தராரே.
காதல் வந்தாலே காலை ரெண்டும் தன்னாலே காத்தா சுத்துது. ஆசை வந்தாலே I love you சொன்னாலே கண்ணு ரெண்டும் சுத்துது.
ஊரெல்லாம் மஞ்சாலு.
சத்யா, கால் மேல அடிக்காதம்மா, கால் மேல அடிக்காத,
ஆறாரோ
ஐயோ, லைன் அடிக்கிறேன்.
கால் மேல அடிக்காத,
மகன
லோஃபர் லோஃபர் லோஃபர்.
அம்மால ஓடு.
யார பார்த்து லோஃபர் சொல்றேன்?
போடு கால் மேல,
யார பார்த்து லோஃபர்?
நானா லோபர்.
கால் மேல அடிக்காதம்மா.
ஏம்மா
கரும்பு வாட்டுற மாதிரி வெட்டி போடுவேன்.
நான் ஒரு அடி அடிச்சுக்கிறேம்மா, ஆஸ்திரா ஏம்மா எனக்கு விடுமா.
டேய் டேய், உதப்பட்ட நாய,
ஏ உத வாங்குற நாய, ஏ உத வாங்கின கழுத வாங்க.
ஏ உதப்பட்ட காலத. ஏய், இரு, பேச்சு பேச்சா இருக்கணும்.
ஏய் வாங்க.
பேசும்போது பேசும்போது கை நீட்டக்கூடாது.
ஏண்டி?
ஏக்கா மல்லூர் தானே
ஏய்
therukoothu சொல்லுகிறாளா?
அதான்.
ஏய் பாடுங்க.
ஏய் என்னடி?
இந்த பாரு, நான் உனக்கு கேட்பேன், கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டு நீ அடிக்கலாம் உதைக்கலாம்.
அப்படியா?
ஆமா அப்படி.
சரி.
ஆமா, உன்னை அடிக்கும் போதும் உதைக்கும் போதும் 3 மாசம் முழுவா தெரிஞ்சிய என்ன போய் கிளீன் பண்ணிட்டியா?
உன் புத்தி உன்னை விட்டு போகுமா?
ஏன் என்னடியா?
கேக்குறேன், உன்னை விட்டு போகுமான்னு கேக்குறேன்.
ஏடியா?
ஏடி டே லோகூர் பண்ண, ஏடி பேப்பர் பண்ண.
யாரு? ஏய்
ஏய் என் செல்வங்களை பாரு, என் மகனை என் மகளை.
யாரு?
குறிஞ்சி முகிலன் சோழமலை
அம்மா
என்ன என்ன முகல?
பாருங்க. முகில் இல்லடி, குறிஞ்சி முகிலன்.
அடடா, குறிஞ்சி முகிலன் நல்லா இருக்குது பேரு.
நீ சொல்லு பார்க்கலாம். இவ பேரு போல சோழமுல்லை.
அவன் என்ன முள்ள வரப்பு இல்லையா? வரப்பு இல்லையா? சோழ முல்லையா? நல்லா வச்சிருக்கிற பேரு.
வரப்பு முல்லைன்னு சொன்னேடி. அப்போ
ஐயோ உள்ள அவருக்கு தானே கேட்டா அவ சொன்னது.
குழந்தைங்க எவ்வளவு அழகா
அம்மா
நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க
தமிழ் பேர் வச்சுக்கிறேன்.
அம்மா, இது யாரும்மா இது?
பிள்ளைங்க.
இது ஒரு அவதாரம் சித்தி.
நான் நம்ப மாட்டேன்.
சித்தியா?
ஆமா
யாரா பெல்லு பிடிக்குது?
சித்தி சித்தி.
ஏம்மா
சித்தியா? சித்தி கண்ணின் மணி கண்ணின் மணி.
எள்ளு கொத்து பாப்பா பல்லு பத்தி நீ பேசுற என்னடி வெத்தலை பாக்கு போட கத்து கொடுத்துக்கிற அந்த வயசுல?
ரொம்ப பேசுக்குது.
இல்லம்மா,
ஆய் வெத்தலை பாலாம் போட மாட்டேன் தானே.
ஆய்க்குன்னா பல்லுக்கெல்லாம் தட்டி போடுவேன்.
அம்மா
என்னடிய
ஏய் அம்மா பேசுறீங்களே?
தவறுமா ஆன்சு பீடி சிகரெட் தான் பிடிக்கிற வெத்தலை பாக்கு போடலாம். ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியம், மருத்துவ குணம் நிறைய இருக்கு அதுல.
ஓ
வெத்தலை பாக்கு போடுறவங்க,
அந்த காலத்துல பெரியவங்களும் வெத்தலை பாக்கு போடாம இருக்க மாட்டாங்க.
வெத்தலை பாக்கு போடுறவங்க அந்த காலத்துல.
இரும்பு சத்து.
என்னடிது?
ஐயோ ஊசி இளவரசி.
அம்மா ஐயோ,
குழந்தை தூங்குது, ஏந்திருப்பா.
ஏய் பூவரசா
இதெல்லாம் எப்படி சேனை பண்ணியாங்க எடுத்துக்கலாம்.
ஏய், என்ன கொட்டாவில தூங்குறான்? மேலமா தூங்குறான். அடிடா, கொட்டாவில தூங்குறான், மேலமா தூங்குறான்.
இவனை விட்டு வைக்கவே கூடாது, துளைந்து போட்டோம்.
சத்யா, பிரிந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். இருந்தாலும் நாம் குலதெய்வ
அப்பா,
ஆமா
நீங்க ரெண்டு பேரும் என்ன கல்யாணமே பண்ணிக்கலப்பா. எங்க ரெண்டு பேரும் முன்னாடி நீங்க கல்யாணம் பண்ணிக்கீங்கப்பா.
வேணாமா, குலதெய்வம்.
ஏய் மாடு மாத்தி
ஐயா.
ஆமா வாங்க.
செல்ல வேண்டும். புறப்படுங்கள் போகலாம்.
தாயே கோவிந்தா மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா மேலே மணிமகுடம் தாய் தந்தே பூங்கரகம் நிலையாக நிற்க நினைத்ததெல்லாம் பழிக்க வைக்கும், நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும். வேண்டும் மறந்தா மாரியம்மா, காவல் நீதா காளியம்மா. கேமரா கேமரா பிடிங்க அம்மா. யாராவது புடிங்கம்மா பொம்பளைங்க, ஏதாங்கம்மா என்ன பண்ற?
அதே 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 அவங்க புடிங்கிட்டோம்.
தாயே அங்காளம்மா ஓடியா. மண்ணுக்குள் நல்ல நீரம்மா, காற்றோ கிணறோ நீயம்மா, வானத்தை போல் நின்னு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா, இந்த மனப்பு நீதானே திருவடிய தொழுதோமே. தாயே வீரேஸ்வரி காமேஸ்வரி நீதானே வேறாரு காப்பு. தாயே அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் திருப்பால் அன்னை முத்து மாரி, அழகு தெய்வமானவராம் எங்கள் முத்து மாரி, அம்மா முத்து மாரி இங்கே அழகு முத்து மாரி. நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போட்டு பாதையிலே நடனமாடி வா. தாயே அழகனபுரம் வாழ்பவளே நடனமாடி வா, ஈஸ்வரியே நீ ஓடி வா, நடனமாடி வா தேவி நடனமாடி வா. மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட காரியம்மா நின் அருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்கே உரிமை மேளம் தானொலிக்கே, சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோவில் கொண்டையன் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தானே அழைக்கின்றேன், ஆடி இங்கே வந்திடம்மா. தாயே மலையனூர் அங்காடி, என் மாக்காளி திருசூலியே, குறி சொல்ல வாடி அம்மா, காக்கும் தேவி அம்மா, அம்மா மலையனூர் அங்காடியே. தாங்கி ஆடை கட்டி சிங்கரத மீதேறி தேரோடி வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. அம்மா அந்தரிய சுந்தரி எங்கள் அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே எங்கள் அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவனே மலையனூர் அங்காளியே. ஆலய வாசலிலே அலங்கார தோரணமாம் எங்கள் அங்காள அம்மனுக்கு அபிஷேக பூஜைகளாம். ஆடி வரும் தேரினிலே அசைந்து வரும் மாரியம்மா, ஆயிரம் கண்கள் கொண்டவன் எங்கள் அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கின் ஒளியினிலே தாய திருவாக்கை சொல்லிடம்மா, மாவிளக்கின் ஒளியினிலே தாய மங்கை குறி சொல்லிடம்மா, அம்மம்மா மாங்கல்யம் காத்திடம்மா, எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா அம்மம்மா.
அம்மா தாயே, அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி அம்மா, நான் வணங்க அங்காள பரமேஸ்வரி தாயே, எனக்கு ஆண்மகன் பிறந்த அவருடைய ஆலயத்திற்கு வர வேண்டும் என்று எண்ணிருந்தேன் அம்மா. எனக்கோ அழகு வாழ்ந்த ஆண்மகனோ பிறந்து விட்டார். ஒரு கொடியில் பூத்த இரு மலர்களை பார்த்தாயே, உன்னுடைய அருளால் தானே எனக்கு ஆண்மகன் பிறந்தாரடி அம்மா. சக்தி ஒன்று சமய 16 திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசிலே விசாலாட்சி தாயி, நீப்ப துறையாளே நீதி உள்ள சென்னம்மா, புத்தாக வளர்ந்தவளை பூங்காவனத்தாளே முத்துமாரி புத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயி, சேரப்பட்டி எல்லம்மா, அக்குரு ரேணுகம்பாள் ஆரணி அரியத்தம்மா தாயே, மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மா தாயே, நான் வணங்க தெய்வமே அம்மா. பிரிந்தவர்கள் அனைவருமாக ஒன்று சேர்ந்து உன்னுடைய ஆலயத்தை நாடி வந்திருக்கிற தாயே, இனி எங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் தான் நிலைத்து நிற்க வேண்டும் அம்மா.
மகளே, மகனே,
அம்மா,
அம்மா தாயி,
நீங்க இருவரும் என்றென்றும் தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா.
தாயி,
நீங்க பெற்றெடுத்த பிள்ளை யார்? என்னுடைய அருளால் பிறந்த பிள்ளை. அப்படி இருக்கின்ற போது என்னுடைய மகனும் மகளும் என்றும் தீர்க்க ஆயுசாக இருக்க வேண்டும், தீர்க்க ஆயுசாக இருக்க வேண்டும், தீர்க்க ஆயுசாக இருக்க வேண்டும். எந்த ஒரு நோய் நொடி இல்லாத வாழ வேண்டும்.
தாயி, உலகால நாயகி, என் குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வம் விளங்கக்கூடிய மேல் மலனூர் அங்காள பரமேஸ்வரி தாயி, என் குலத்தில் பூத்த இரு மலர்கள் குழந்தை செல்வங்கள் சோழமுல்லை மற்றும் குறிஞ்சி முகலன் என்று சொல்லக்கூடிய குழந்தை செல்வங்கள் இன்னும் மேன்மேலும் வளர வேண்டும், அரசு உத்தியோகங்கள் கிடைக்க வேண்டும், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் சேரும் என்பதற்காகத்தான் உனது ஆலயத்தில் நான் வைத்த வேண்டுதல் நிறைவேற்ற என்பதற்காகத்தான் ஆயக்கலைகள் 64 அதில் ஒன்றாக தேடக்கூடிய நாடகக்கலை, இப்படிப்பட்ட நாடக கலையை ஏற்பாடு செய்ய வேண்டும், கிராம மக்கள் அனைவரும் கண்டு மகிழ வேண்டும் என்பதற்காக அந்த ஏற்பாட்டை செய்துவிட்டேன். அது மட்டுமில்லாமல் தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் செய்கிறேன் என்று அன்று சபதம் எடுத்தேன். அன்றும் நான் குறைத்த பிரகாரம் தானத்திலே சிறந்த தானம் அன்னதானத்தை இட்டு மக்கள் அனைவரும் மகிழ்படி கலை நிகழ்ச்சி செய்து சீர சிறப்போடு செய்து விட்டேன் அம்மா.
அம்மா, உன்னையே நம்பி இருக்க அந்த பூங்காவனம் ஐயா குடும்பமும் எந்த ஒரு குறையில்லாமல் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து ஆண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு மல்லாண்ட தின்தோல் மணிவண்ணா உன் சேவடிய செவ்விய திரு காப்பு என்று உரைப்பார்களே.
அம்மா
கோவிந்தா நாராயணா கண்ணா கார்மேகவண்ணா கமலக்கண்ணா, உன்னுடைய அண்ணனையே நினைக்கின்றமே அம்மா, உன்னையோ நினைத்துக் கொண்டு இருக்கின்றமே. அந்த குடும்பத்தில் இனிமேல் சந்தோஷம் நிலைத்து நிற்க வேண்டும். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்ணாக பிறந்தவர்கள் மஞ்சள் குங்குமத்தோடு மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியா வாழ வேண்டும் அம்மா தாயே. அந்த குடும்பத்திற்கு குல தெய்வமாக திகழக்கூடிய மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மா தாயே, அம்மா அந்த குடும்பத்தையும் நீதான் காக்க வேண்டும் குல தெய்வமே.
தாயி, உண்மைதான். ஏன் மனைவி சத்யா வேண்டுதலுக்கு இணங்கி இன்னும் நமது கிராமத்தில் சீர சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கும் பூங்காவனம் மற்றும் விமலா என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தில் பிறந்த இன்னும் வினோதா மருமக பிள்ளை பன்னீர்செல்வம் அந்த குடும்பத்தாரும் மகள் குமுதா என்று சொல்லக்கூடிய அன்புள்ளங்களும் மற்றும் வேற பிள்ளைகள் சோழ முல்லை குறிஞ்சி முகிலன் என்று சொல்லக்கூடிய அனைத்து அன்புள்ளங்களும் சீர சிறப்போடு வாழ நீயே ஆசீர்வதிக்க வேண்டும் தாய்.
அப்படியே ஆகட்டும் மகனே. நீங்க செய்த பூஜை மனமாற ஏற்றுக்கொண்டேன். என்னுடைய மனமாகப்பட்டது குலைத்து விட்டது. என்றென்றும் அவங்களுடைய குடும்பத்துக்கு நான் காவலாகவே இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அந்த குடும்பத்திற்கு குல தெய்வமாக காட்சி அளிப்பேன்.
ஆகட்டும் தாயே, நாங்கள் சென்று வருகிறோம் அம்மா தாயே.
அன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நாடக கலா ரசனா தேக்குடியும் வேலூர்கலை உலகளுக்கும் நூறுகளை சொந்தங்களுக்கு எங்களது மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டேன். எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினால் இந்த தெய்வீக விருது கிராமத்தில் தெய்வீக மன்றத்தில் நடைபெற்ற நாடகம் ஒரு கொலையில் பூத்த இருமலர்கள் என்னும் நாடகம் காட்சியுடன் இதுவே நிறைவேறுகிறது. இந்த அதிகால நேரத்தில் காலை தரிசனம் கடவுள் தரிசனம் உரைப்பார்கள், கோபுர தரிசனம் கோடி புனிவென்று கூறுவார்கள். காலையிலே நமது கிராமத்தில் ஸ்ரீ மேல் மலையூர் அங்காள பரமேஸ்வரியாகப்பட்டவர் காட்சியளிக்கிறார். நாம் செய்த பாவங்கள் அனைத்து இந்த மேடை விழுந்து போகல் மனதில் தங்கள் கரத்தினால் கிடைத்த அன்பு காணிக்கை அமலுக்கு செலுத்தி இல்லத்திற்கு செல்லும் போது விபரீதம் செல்லுமாறு கேட்டுள்ளோம். அது மட்டுமில்லாமல் பேர பிள்ளைகள் நல்வழியில் வாழ என்பதற்காக எங்களுக்கு அரியதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து பூங்காவனம் மற்றும் விமலா என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தாரும் மற்றும் பன்னீர்செல்வம் வினோதா என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தாரும் மற்றும் குமுதா என்று சொல்லக்கூடிய அன்புள்ளங்களும் மற்றும் குழந்தைகள் பேரப்பிள்ளைகளாக வகைக்கூடிய தோழமுல்லை குறிஞ்சிமிகிலன் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தார் அனைவருக்கும் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த தெரிந்து கொண்டு கொட்டும் பணியென்று பாராமல் விடிவரை நாடகத்தை கடிகரித்த அனைத்து அன்புகளுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தை நீங்கள் ஒப்பந்தம் செய்ய வேண்டுமானால் ஆரணி மாநகரம் பழைய பேருந்து அருகில் அரியத்தம்மன் ஆலயத்திற்கு முன்னதாக சிறந்த நாடக அமைப்பாளரும் எங்களது ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளர் வழங்கக்கூடிய டி ஆனந்தன் ஐயா அவர்கள் சென்றால் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்திலும் இதுபோல் 60 சிறந்த நாடக மன்றங்களை குறைந்த விலையில் ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டேன். உங்களோடு நீங்க விடைபெறுகிறோம். வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, வணக்கம்.
மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த மணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் இருந்தே பணியேன் ஒருவரை நிற்பத்மபாதம் பணிந்த பின்னே சொல்லடி அபிராமி வாணி சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ சொல்லடி அபிராமி.
தலைவர் வரட்டுமா?
நில்லடி முன்னாலே முழு நிலவினை காட்டு உன் கண்ணாலே சொல்லடி அபிராமி. பல்லுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ நீ சொல்லிக்கெல்லாம் சிறந்த வள்ளல்லவோ இந்த சோதனை எனக்கல்ல உமக்கல்லவோ சொல்லடி அபிராமி.
வாராயோ ஒரு பதில் கூறாயோ நிலவன வாராயோ அருள்மழை தாராயோ. வானம் இடிபடவும் பூமி படிபடவும் நடுவி நின்றாடு வடிபடகி கொடிகளாட முடிகளாட பொடிபட இருந்தாட ஒரு கலைகளையே இல்லை உள்ளம் துள்ளு வண்ண வேரியை பற்றி வர மச்சனமும் சத்தமிடவாராயோ ஒரு பதில் கூறாயோ நிலவன வாராயோ அருள்மழை தாராயோ. சங்கையில் வண்டிகளிம் களிம் என்று ஜெயம் ஜெயம் என்றாட சங்கதம் என்று சிலம்பு புலம்ப தந்தை கடந்தாட இரு கொங்கை தொடும் வகையத்தனம் என்று குழைந்து குழைந்தாட மனப்பங்கையமே முனை பாடிய பிள்ளை இளவு எழுந்தாட விரைந்து வாராயோ விரைந்து வாராயோ.